வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குடியரசு தினத்தையொட்டி கவர்னர் பார்த்தீங்கன்னா அரசியல் கட்சிகளுக்கு தேநீர் விருந்து கொடுப்பார்ல, டீ பார்ட்டி கொடுப்பார்ல, இந்த வருஷமும் கொடுக்க போறாரு. அரசியல் கட்சிகளுக்கு அழைப்பு கொடுத்திருக்காரு. இப்போ கவர்னருடைய அழைப்பை திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் புறக்கணிச்சிருக்காங்க. காங்கிரஸ், சிபிஎம், சிபிஐ, மதிமுக இவங்கெல்லாம் நாங்கள் புறக்கணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. பாஜக என்ன கமெண்ட் செக்ஷன்ல பதிவு போடுறாங்கன்னா, பரவாயில்ல டீ செலவு மிச்சம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் பதிவு போடுறாங்க. இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போறோம் தெரியுமா? விளையாட்டு செய்தி பக்கத்து போகலாம். ரஞ்சி டிராஃபி போட்டி வந்து நடந்துட்டு இருக்குல்ல, இதில் பார்த்தீங்கன்னா இந்தியாவுடைய முன்னணி வீரர்கள் வந்து இப்போ ரஞ்சி டிராஃபி விளையாண்டுட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை பார்க்குறோம். ஆஸ்திரேலியாவில் டெஸ்ட் கிரிக்கெட் விளையாட போன இந்திய கிரிக்கெட் டீமு படுதோல்வியை சந்திச்சிச்சு. அப்போ ரசிகர்கள்லாம் என்ன சொன்னாங்க தெரியுமா? ஏன் வந்து இந்திய கிரிக்கெட் வீரர்கள், முன்னணி வீரர்கள்லாம் ரஞ்சி போட்டி விளையாட மாட்டாங்க, அப்போதானே பிராக்டிஸ் நல்லா கிடைக்கும், ரஞ்சி போட்டி விளையாடணும். கோலியெல்லாம் ரஞ்சி போட்டி விளையாண்டு எத்தனை வருஷம் ஆயிடுச்சு, ரோஹித் சர்மாலாம் விளையாண்டு ஃபார்ம் அவுட்ல இருக்காரு, ரஞ்சி போட்டிகளில் விளையாண்டு அவருடைய ஃபார்மை மறுபடியும் கொண்டு வர வேண்டியதானே அப்படின்னு ஒட்டுமொத்த ரசிகர்களும் கருத்து தெரிவிச்சாங்க. ரசிகர்களுடைய இந்த டிமாண்டை ஏற்று சில கிரிக்கெட் வீரர்கள் பார்த்தீங்கன்னா ரஞ்சி போட்டிக்கு திரும்பி இருக்காங்க. அப்படி போட்டியில் பார்த்தீங்கன்னா ஜெய்ஸ்வாலு, ரோஹித் சர்மா, ரஹானே, ஸ்ரேயாஸ் ஐயர்லாம் விளையாண்டுருக்காங்க. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்லாம் எல்லாம் பயங்கரமான அவுட்டு. ஜெய்ஸ்வாலு 4 ரன்ல அவுட்டு, ரோஹித் சர்மா வெறும் 3 ரன்ல அவுட்டு, ரஹானே 12 ரன்ல அவுட்டு, ஸ்ரேயாஸ் ஐயர் 11 ரன்ல அவுட்டு. இந்த ஃபார்மை வச்சுக்கிட்டு ஆஸ்திரேலியாவுக்குலாம் போனால் எப்படி ஜெயிக்க முடியும்? நல்லா விளையாண்டு மறுபடியும் ஃபார்முக்கு வாங்க, அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கிரிக்கெட் ரசிகர்கள் கருத்து தெரிவிக்கிறாங்க. இது டாபிக் 2. டாபிக் 3 என்ன பார்க்க போறோம் தெரியுமா? திருப்பரங்குன்றம் மலை விவகாரம் குறித்து நம்ம பார்க்கலாம். இப்போ ஹிந்து முன்னணி ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. மிகப்பெரிய ஒரு அறப்போராட்டத்தை நாங்கள் நடத்த போறோம், திருப்பரங்குன்றம் மலையை காக்க ஒரு பெரிய அறப்போராட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஹிந்து முன்னணி அறிவிச்சிருக்காங்க. எப்ப தெரியுமா? பிப்ரவரி 4ஆம் தேதி இந்த அறப்போராட்டம் நடக்கும். திருப்பரங்குன்றம் மலையை சிக்கந்தர் மலையாக மாற்ற முயற்சி நடக்குது. இதை தடுப்பதற்காக பெரிய ஒரு அறப்போராட்டத்தை பிப்ரவரி 4ஆம் தேதி நாங்கள் நடத்த போறோம் அப்படின்னு ஹிந்து முன்னணி அறிவிச்சிருக்காங்க. இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? தமிழக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் திருப்பரங்குன்றம் விவகாரம் தொடர்பாக ராமநாதபுரம் எம்பி நவாஸ்கனி இருக்கார்ல, அவரு திருப்பரங்குன்றம் மலைக்கு போய் அசைவ உணவு வந்து சாப்பிட்டிருக்காரு. கும்பலா கூட்டிட்டு போய் அசைவ உணவு வந்து சாப்பிட்டிருக்காங்க திருப்பரங்குன்றம் மலையில, திருப்பரங்குன்றம் மலையுடைய புனிதத்தை வந்து கெடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் ஒரு குற்றச்சாட்டை வந்து முன் வச்சிருந்தாரு. இந்த குற்றச்சாட்டுக்கு, அண்ணாமலை குற்றச்சாட்டுக்கு நவாஸ்கனி என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? அண்ணாமலை வந்து என்னமோ நான் வந்து கும்பலாக மக்களை வந்து மேலே கூட்டிட்டு போய் மலைக்கு கூட்டிட்டு போய் அசைவ உணவு சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதை அவர் நிரூபிச்சாரு அப்படின்னா நான் வந்து பதவியிலிருந்து விலக தயாரு. அண்ணாமலை சொல்லியிருந்தாரு, ஒரு எம்பியா இருந்துகிட்டு மத மோதலை தூண்டுற மாதிரி நடந்துக்கிட்டீங்க, பதவி விலகுங்க, எப்படி அந்த மலைக்கு போய் அசைவ உணவை நீங்கள் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹிந்துக்களுடைய சென்டிமெண்ட்ஸை ஹர்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு அண்ணாமலை பதிவு போட்டிருந்தாரு. அதுக்கு தான் நவாஸ் கனி சொல்லியிருந்தாரு, அண்ணாமலை இதை ப்ரூவ் பண்ணாரு அப்படின்னா நாங்கள் வந்து திருப்பரங்குன்றம் மலைக்கு போய் அசைவ உணவை சாப்பிட்டோம் அப்படின்னு நீங்கள் ப்ரூவ் பண்ணீங்க அப்படின்னா நான் பதவி விலக தயார். அப்படி ப்ரூவ் பண்ணலைன்னா மாநில தலைவர் பாஜக ஸ்டேட் பிரசிடென்ட் அந்த பதவியிலிருந்து நீங்கள் விலகணும் அப்படின்னு நவாஸ் கனி சொல்லியிருந்தாரு. இப்போ அண்ணாமலை என்ன பண்ணியிருக்காருன்னா, நீங்களே நீங்கள் போட்ட பதிவில் சொல்லியிருக்கீங்க பாருங்க, திருப்பரங்குன்றம் மலையில் அசைவ உணவு ஆல்ரெடி சமைத்த அசைவ உணவை கீழேருந்து மேலே கொண்டு போய் சாப்பிட்டோம் அப்படின்னு நீங்களே பதிவு போட்டிருக்கீங்க பாருங்க, உங்க கூட வந்தவங்களாம் உட்காந்து சாப்பிட்ருக்காங்க பாருங்க, அதை நீங்களே சமூக வலைதளத்தில் ஷேர் பண்ணியிருக்கீங்க. இப்போ எதுக்காக மாற்றி பேசுறீங்க? ஹிந்து மக்கள்கிட்ட ஹிந்து மக்களுடைய சென்டிமெண்ட்ஸை ஹர்ட் பண்ணதுனால அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்கணும், நீங்க பதவியிலிருந்து விலகணும் நீங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அண்ணாமலை பதிவு போட்டிருக்காரு. பதவி விலகுவாரா? இந்த சேலஞ்சில் அண்ணாமலை வந்து ஜெயிச்சிருக்காரு. பதவி விலகுவாரா, சொன்ன மாதிரி பதவி விலகுவாரா நவாஸ் கனி அப்படின்னு சொல்லிட்டு இப்ப பாஜகவினர் கேள்வி எழுப்புறாங்க. அடுத்து இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அண்ணாமலை வந்து இப்ப விரதத்துல இருக்காரு, எல்லாத்துக்கும் தெரியும். அண்ணா யூனிவர்சிட்டி அந்த கேஸு விவகாரத்தில் அண்ணாமலை கொந்தளிச்சு திமுகவை ஆட்சியிலிருந்து முருகன் வந்து அகற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு விரதம் இருக்கிறாரு 48 நாட்கள். தெரியும், எல்லாத்துக்கும் தெரியும். இப்போ அண்ணாமலை என்ன சொல்றாருன்னா, என்னுடைய அந்த விரதம் வந்து 48 நாட்கள் வந்து இந்த பிப்ரவரி செகண்ட் வீக்கு தேர்ட் வீக்கில் வந்து முடியும். என்னுடைய விரதத்தை நான் திருப்பரங்குன்றத்தில் முடிக்கலான் இருக்கேன், திருப்பரங்குன்றம் நான் போகலான் இருக்கேன், போய் இந்த விரதத்தை வந்து முடிக்கலான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு முடியும் போது திருப்பரங்குன்றத்தை வந்து நான் வந்து தேர்ந்தெடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அண்ணாமலை சொல்லியிருக்காரு. நேற்று பாஜகவுடைய முக்கியமான தலைவர் ஹெச் ராஜா அவர்கள் திருப்பரங்குன்றம் மலைக்கு போயிருக்காரு. இங்கே காசி விஸ்வநாதர் கோவில் இருக்கு பார்த்தீங்களா, அங்கே போய் தரிசனம் மேற்கொண்டிருக்காரு. ஹிந்து முன்னணி வர பிப்ரவரி 4ஆம் தேதி ஒரு பெரிய அறப்போராட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி இன்னொரு விஷயம் அண்ணாமலை என்ன சொல்றாருன்னா, திமுகவுடைய தூண்டுதலின் பேரில் தான் நவாஸ்கனி வந்து அங்கே போய் இந்துக்களுடைய சென்டிமெண்ட்ஸை ஹர்ட் பண்ணியிருக்காரு, அசைவ உணவை எடுத்துட்டு போய் சாப்பிட்ருக்காருல, திமுகவுடைய தூண்டுதலின் பேரில் தான் இந்த மத மோதலை உருவாக்க பார்க்குறாரு நவாஸ்கனி அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை பரபரப்பு குற்றச்சாட்டையும் முன் வச்சிருக்காரு. இதெல்லாம் இன்னைக்கு தமிழ்நாடு பாலிடிக்ஸில் டாக் ஆஃப் the டவுனா மாறி இருக்கு. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருந்து அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.